நமக்கு முன்னால் சதக்காவினுடைய சிறப்புகளை பற்றி, தர்மத்தினை பற்றி பேசுவதற்கு நம் கல்லூரியினுடைய இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர் முகமது சாஜித் அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அலீம். وقال نبينا محمد مصطفى نبي صلى الله عليه وسلم كل معروف صدقة أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோனாகிய அல்லாஹ்வின் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம் இருலக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையினால் வாரந்தோறும் ஒரு நல் விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு மஜ்லிஸை அமைத்து அதன் புரோஜனம் செய்யக்கூடியமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றான். அதன் அடிப்படையில் இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் தர்மம் என்று சொல் செயல் என்பது மிகவும் குறைந்து கொண்டே வருகின்றது. செல்வந்தர்கள் என்பவர்கள் இஸ்லாத்தின் பார்வையில் செல்வந்தர் என்பவர்கள் அவர்களிடம் மட்டும்தான் செல்வம் என்பது இருக்கும் என்பது கிடையாது. மாறாக ஏழைகளுக்கும் அந்த செல்வம் என்பது உரிமை இருக்கின்றது என்பதாக தான் நம்மளுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. ஆனால் இன்றைக்கு செல்வந்தர்கள் மட்டுமே அதை பயனடைந்து கொண்டும் ஏழைகள் அவர்கள் ஏழைகளாக இருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது செல்வந்தர்களிடம் இருக்கும் செல்வம் என்பது அவருக்குள்ளே சுற்றித் திரிய வேண்டாம் என்பதாக சொல்கின்றான். அதாவது அவர்களிடம் இருக்கின்ற செல்வம் என்பது ஏழைகளுக்கு தர வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். எதன் காரணமாக நம் சதக்கா செய்வதற்கு மனம் வர மாட்டேங்கிறது என்று தெரியவில்லை.
ஏனென்றால் நம்மிடம் இரக்க குணம் என்பது மிகவும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், யார் மக்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக நீங்கள் உங்களுக்குள் இரக்க குணம் என்பதை நீங்கள் வரவைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், நாம் ஏழைகளை பார்க்கும் பொழுது முழு மனதோடு சதக்கா செய் என்ற நினைப்பு நமக்குள் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவரிடம் தேவைக்கு போக ஒரு வாகனம் இருந்தது என்று சொன்னால் அந்த வாகனத்தை தேவையுள்ள ஒரு நபருக்கு கொடுங்கள் என்பதாகவும், ஒரு நபருக்கு தேவைக்கு போக செல்வம் இருந்தது என்று சொன்னால் அதை தேவையுள்ள ஒரு ஏழைக்கு கொடுங்கள் என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்க கூட அபிஷேகர் அல் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, இப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து சொல்லிக்கிட்டே வரும்போது அப்ப மிஞ்சின எந்த பொருள் நமக்கு சொந்தம் இல்லை அப்படி என்ற அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி நாம் கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், நமக்கு பிடித்ததில் இருந்து பிறருக்கு வழங்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையால் கூறி காட்டுகின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு இந்த சதக்காவை பற்றி பின்பு தெரிய வந்த விஷயம் முன்பே தெரிந்திருந்திருந்தால் நான் செல்வந்தர்களிடம் இருந்து வாங்கி செல்வத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்திருப்பேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார்கள், செல்வந்தர்களிடம் இருக்கின்ற செல்வம் என்பது ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாகவும், அப்படி கொடுப்பது அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது என்பதாகவும், ஒருவேளை ஏழைகள் பசியோடும் கிழிந்த ஆடைகளோடும் சுற்றி திரிந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த செல்வந்தர்கள் தான். அதற்காக மறுமையில் அல்லாஹ் அவர்களை விசாரித்து தண்டிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு கடமை என்பதாக சொல்லி காட்டுகிறேன் என்றால், செல்வந்தர்கள் எல்லாம் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் ஒரு பெருத்தம்பழ துண்டை கொடுத்தாவது நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஆக நாம் நரகத்தில் போவதை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த சதக்கா என்பது அமைகிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக செல்வந்தர்கள் மட்டும்தான் சதக்கா கொடுக்க வேண்டுமா, தானம் தர்மம் செய்ய முடியுமா, அப்ப ஏழைகள் என்ன செய்வது என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்களுக்கும் இந்த கேள்வி எழுந்தது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூ ஒரு நாளில் சூரியன் உதிக்கும் அனைத்து நேரங்கள் அனைத்து நாளும் மனிதர்கள் தர்மம் செய்வது என்பது கடமை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி கேட்டாராம், யார சொல்லா, அப்ப நாங்களாம் ஏழையா இருக்க, நாங்கள் எப்படி கொடுக்கிறது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுங்கள், அது சதக்கா என்பதாகவும், நீங்கள் செல்கின்ற வழியில் முள்ளோ கல்லோ தடையூறு ஏற்படுத்தும் விதமாக இருந்தது என்று சொன்னால் அதை நீக்குங்கள், அதுவும் சதக்கா என்பதாகவும், பிறகு கண் தெரியாதவர்களுக்கு நீங்கள் பாதை காட்டி செல்லுங்கள், அதுவும் சதக்கா என்பதாகவும், வாய் பேச முடியாதவர்களும் காது கேட்க முடியாதவர்களும் அந்த பேச்சை உன்னித்து கவனியுங்கள், அதுவும் சதக்கா என்பதாகவும் சொல்லிக் கொண்டு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு கணவன் மனைவியுடன் சந்தோஷமாக இருப்பதும் சதக்கா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் சதக்காவை நமக்கு ஏழைகளுக்கும் சதக்கா கொடுக்க முடியும் என்பதாக பிரித்து காட்டுகின்றார்கள். ஆக நாம் இப்படியெல்லாம் சதக்காவை கொடுத்தால் என்று சொன்னால் நமக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நாம் கொடுக்கக்கூடிய இந்த சதக்கா என்பது இறைவனுடைய கோபத்தை தாழ்த்தும் என்பதாக சொல்கின்றார்கள். நம்ம ஏதோ ஒரு சமயத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் பிடிக்காத ஒரு பாவத்தை செஞ்சுட்டோம் என்று சொன்னா அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தணிக்கிறது இந்த சதக்கா அமைகிறது. அப்ப இந்த சதக்காவுடைய அந்தஸ்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நம்மளுக்கு மௌத்துல கெட்ட முடிவு வராது என்பதாக சொல்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஆக்சிடென்ட் போலும் தற்கொலைகள் போன்றும் பல்வேறு விதமான தவறான கெட்ட முடிவுகள் வருகின்றது. அப்படிப்பட்ட கெட்ட முடிவுகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம் சதக்காவை செய்ய வேண்டும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார்கள், நாம் செய்கின்ற சதக்காவின் மூலியமாக நம்முடைய ஆயுள் என்பது நீட்டிக்கப்படுகிறது என்பதாக சொல்கின்றார்கள். நமக்கெல்லாம் இருக்கின்ற ஆசைகளில் ஒரு இதுவும் ஒரு ஆசையாக இருக்கும், நாம் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதாக. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட காலம் என்பது நாம் கொடுக்கின்ற இந்த சதக்காவில் கிடைக்கின்றது. அதே போன்று பெருமையை விட்டு நமக்கு தூரமாகின்றது இந்த சதக்காவை கொடுப்பதன் மூலியமாக.
அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல மக்களை பார்த்து கேட்பானா, நான் பசிச்ச நிலைமையில இருந்தேனே, அப்ப நீங்க எங்களுக்கு உணவளிக்கலையே அப்படின்னு கேட்கும்போது மக்கள்லாம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் நீ இந்த உலகத்தோட அதிபதி, உனக்கு எப்படி நான் உணவளிக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானா, இந்த உலகத்துல ஒரு அடியான் பசித்தோட நிலையில இருந்தான், அவனுக்கு நீ உணவளிச்சிருந்தேன்னு சொன்னா அவன் மூலியமாக நீ என்னை பெற்றுக்கொள்வான் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கேள்வி கேட்புகிறான். நான் தாகத்தோட இருந்தேன், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கல என்பதை கேட்டபோது மீண்டும் யாரெல்லாம் நீ இந்த உலகத்தோட அதிபதி, உனக்கு எப்படி நான் தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல ஒருத்தன் தண்ணீர் தாகத்தோட இருந்தான், அவனுக்கு நீ தண்ணீர் கொடுத்துட்டேன்னு சொன்னா அவை மூலியமாக நீ பெற்றுக்கொண்டிருப்பேல, அது உனக்கு தெரியாத என்பதாக கேட்கின்றான். ஆக நாம் இந்த ஹதீஸின் மூலியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் பசித்த நிலைமையில் இருந்தாலும் ஒரு தாகத்த நிலையில் வந்து கேட்கின்றான் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் உணவளித்தோம் என்று சொன்னால், அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் மூலியமாக நாம் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வதை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக வரக்கூடிய காலங்களில் சரியான முறையில் சதக்காக செய்ய வேண்டும். சதக்கா செய்த பிறகு நமக்கெல்லாம் தடுக்கப்பட்ட இரண்டு செயல்கள் இருக்கின்றது. ஒன்று, நாம் செய்த சதக்காவை பிறரிடம் சொல்லி காட்டக்கூடாது. மற்ற ஒன்று, நாம் பிறர் பார்க்கின்றார்கள் என்பதற்காக செய்வது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கின்றது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மறுமை நாளில் மூன்று நபர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை கண்ணியப்படுத்தவும் மாட்டான் என்று சொல்கின்ற பொழுது சஹாபாக்கள் இருந்து கேட்டாங்களா, யார சொன்னா அப்படிப்பட்ட நபர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெருமைக்காக அவர்கள் ஆடைகளை கீழ் உரசும்படி போடுபவர்களையும் தர்மம் செய்து பிறரிடம் சொல்லி காட்டுபவர்களையும் அல்லாஹ் மறுமை நாளில் பார்க்க மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களை கண்ணியப்படுத்தவும் மாட்டான் என்கின்றார். ஆக பல்வேறுபட்ட நபர்கள் இந்த விஷயங்களை அறியாமல் அவர்கள் செய்கிற தர்மங்களை பிறரிடம் சொல்லி காட்டி அல்லாஹ்வை பார்க்குவதை விட்டும் அவன் பேசுவதை விட்டும் அவன் கண்ணியப்படுவனும் என்ற விஷயத்தை விட்டு விழுந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, அல்லாஹ் எவ்வாறெல்லாம் தர்மம் செய்ய சொல்லியிருக்கின்றானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் தர்மம் செய்ய முடியும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்களோ அவ்வாறெல்லாம் தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கெல்லாம் தருவானாக. ஆக நீ வரக்கூடிய காலங்களில் ஏழைகளை கண்டால் இரக்கப்பட்டும் பிறருக்கு சரியான முறையில் தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் ஆயுள் காலம் முழுவதும் தந்தருள் புரிவானாக என்று துவாவை செய்தவனாக என் உரைக்கு தருகின்றேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.